எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: கடவுளை காண முடியுமா? ஞானிகளும் ஞானம் அடையவில்லை. கடவுளை காண முடியுமா அப்படின்னா கடவுளை காண முடியும். என்ன கடவுளை காண முடியும்? எந்த கடவுளை காண முடியும் அப்படின்னா, நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்று வரை உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட நம்பிக்கைகளின் அடிப்படையில், உருவங்களின் அடிப்படையில் நீங்கள் வைத்திருக்கும் கடவுளை காண முடியும். இப்போது உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த மதத்தின் அடிப்படையில் உருவங்களாக கடவுள்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த கடவுளை மட்டும்தான் உங்களால் காண முடியும். எப்படி அப்படின்னா, உங்களுக்கு மேல் மனம், அடிமனம், ஆழ்மனம் இப்படின்னு நிறைய மனங்கள் இருப்பதாக உங்களுக்கு சொல்கிறாங்க. இதில் ஆழ்மனம் அப்படின்றது நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி விழிப்பு நிலைக்கும் தூங்குவதற்கும் நடுவில் இருக்கிற ஒரு ஸ்டேட், ஆல்ஃபா மைண்ட் ஸ்டேட். அந்த ஆல்ஃபா மைண்ட் ஸ்டேட் தான் ஆழ்மனம் அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. அந்த மனநிலையில் உங்களோட எல்லா நம்பிக்கைகளும் ஸ்டோர் ஆகிருக்கும். அந்த ஆழ்மனதில் எந்த மாதிரியான நம்பிக்கைகளெல்லாம் நீங்கள் கொண்டிருக்கிறீர்களோ அதன் அடிப்படையிலேயே உங்களுடைய பார்வைகள், இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கறது, இந்த உலகம் எப்படி இருக்கிறது அப்படின்றத உங்களோட நம்பிக்கையின் அடிப்படையில் நம்பிக்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் உண்மையானதை பார்க்கறதில்ல, உண்மையானதை கேட்கறதில்ல, உங்களுக்கு உண்மையே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நம்பிக்கைகளின் அடிப்படையிலேயே நீங்கள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் கிரகிக்கிறீர்கள். அதில் ஆழ் மனதில் ஸ்டோர் ஆயிருக்கு. இப்போ இந்த மதத்தை சார்ந்தவர்கள், இந்த நம்பிக்கையை கொண்டவர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே அவங்க இயங்குவாங்க. ஏன்னா அந்த நம்பிக்கைகள் ஆழ்மனதில் பதிவாகி இருக்கிறது. புரியுதுங்களா? இந்த ஆழ்மனம் ஸ்டேட் என்றதன் என்னன்னா ஆல்ஃபா ஸ்டேட். நீங்கள் நிறைய புத்தகங்களில் கூட படிச்சிருப்பீங்க. நீங்கள் தூங்குவது தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதே போல் தூங்கி எழுந்த பிறகு மொதல் ஒரு அஞ்சு செகண்டோ பத்து செகண்டோ நீங்கள் ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, புத்தகங்களில் படிச்சிருப்பீங்க. உண்மையாக அந்த ஆழ் மனதில் உங்கள் வாழ்வின் எல்லா நம்பிக்கைகளும் பதிவிடப்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கைகளின் அடிப்படையிலேயே உங்கள் வாழ்வை நீங்கள் காண்கிறீர்கள். அதன் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கையை நடத்துகிறீங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கைகள்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டதோ அதன் அடிப்படையிலேயே உங்கள் வாழ்வை நடத்தின்னு இதுதான் உண்மைன்னு நம்பிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் கடவுளை காணணும், கடவுளை பார்க்கணும் அப்படின்னா, பேயை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்க வைக்க முடியும். ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரியான கடவுள் தெரியுமோ அது மட்டும் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். உங்கள் நம்பிக்கை எதன் அடிப்படையில் அமைந்திருக்கிறதோ அது மாதிரி தான் உங்களுக்கு அந்த கடவுளை காமிக்க முடியும். இப்போ ஹிப்னாசிஸ் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் நேரம் கிடச்சிச்சின்னா ஹிப்னாசிஸ் அப்படின்னு போட்டு பாருங்கள். அதில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை உங்களை ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு கொண்டு போவாங்க. எப்படின்னா, உங்களோட உடல் முழுவதுமாக ஓய்வு நிலையில் இருக்கும் பொழுது உங்கள் மனமும் ஓய்வாயிடும். மனம் மேல் மனம் ஓய்வா ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஆழ் மனதுக்கு போயிடுவீங்க. அவங்க ஆழ் மனதுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து, நீங்கள் ஆனால் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், நிறைய ஹிப்னாசிஸ் பண்ணுற மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க பண்ணுற அது மேஜிக் மாதிரி தெரியும் உங்களுக்கு. உங்கள் பேரை மறக்க வச்சுருவாங்க. ஒரு பெல்ட்டை முன்னாடி வச்சுட்டு பாம்பு இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னா நீங்கள் பயந்து ஓடுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா புரியும். அது என்னென்னா, உங்கள் உங்கள் மனதையும் உங்கள் உடலையும் முழுமையான ஓய்வு நிலை கொண்டு வந்த பிறகு மேல் மனம்னு ஒன்று இருக்குது. அது கான்ஷியஸாக இருக்கிறீங்கல்ல, மேல் மனம் அது இருக்காது. ஆழ் மனதில் நீங்கள் இருப்பீங்க. அங்கே எந்த மாற்றங்களை நிகழ்த்தினாலும் நீங்கள் உங்கள் கண் அதை அப்படியே பார்க்கும். ஒரு பெல்ட்டை பாம்புன்னு சொல்லுவாங்க, பாம்பு மாதிரியே உங்களால் பார்க்க முடியும். உங்கள் பேரை நீங்கள் மறந்துட்டீங்கன்னு அங்கே போய் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. உங்கள் பேரை மறந்துடுவீங்க. நீங்கள் அஞ்சுன்னு ஒரு நம்பரை மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்புறம் சிக்ஸுக்கு போயிடுவீங்க. அஞ்சு உங்களுக்கு மறந்துடும். அதே போல் நீங்கள் கடவுளை பார்த்ததாகவும் உங்களை கடவுளை பார்க்க வைக்க முடியுமா அப்படின்னா, உங்களை அந்த நிலைக்கு கொண்டு போயிட்டு இப்போ உங்கள் முன்னாடி கடவுள் இருக்கிறாரு, உங்களுக்கு பிடிச்ச முருகர் இருக்கிறாரு அப்படின்னா, இல்லை இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, இல்லை அல்லாஹ் இருக்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு எந்த எப்படி முருகரை தெரியுமோ, எப்படி உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியுமோ, அதன் அதே மாதிரி தான் அவங்க வந்து நிற்பாங்களே தவிர, அவங்க வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டோ இல்லை வேறு மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வந்து நிற்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நம்பிக்கைகள்லாம் உங்களுக்குள்ளே இல்லவே இல்லை. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் சிவனை பார்க்கணும் அப்படின்னாலும், சிவன் உங்களுக்கு எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காரோ, எப்படி தியான முறையில் உட்காந்து அவர் தலையிலேருந்து தண்ணி ஊ ஊற்றுற மாதிரியும் பாம்பு இருக்கிற மாதிரியும் அந்த சிவனை தான் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா அது உங்கள் நம்பிக்கை. அந்த உருவங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அது ஆழ்மனதில் முழுமையாக நம்பி வை நம்பப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் உங்களால் அந்த கடவுளை காண முடியும், கட்டாயமாக பார்க்க முடியும். இப்போ சிவபானம் அப்படின்னு சொல்கிறாங்களே கஞ்சா, அது ஏன் சிவபானம்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நீங்கள் கஞ்சா அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மேல் மனமே இருக்காது. நீங்கள் முழுமையான ஆழ்மனதில் இருப்பீங்க. அப்போ நான் சிவனை பார்த்தேன், காளியை பார்த்தேன், அவங்கள பார்த்தேன், இவங்கள பார்த்தேன், பேயை பார்த்தேன். நீங்கள் பேயை பார்த்ததா நினைக்கிறீங்களே, எல்லாமே இந்த ஆழ் மனதில் நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைகள் தான். இருட்டில் போனால் பேய் இருக்கும், இருட்டு வீட்டுக்கு போனால் பேய் இருக்கும், அது இப்படிலாம் தான் இருக்கும். நீங்கள் ஒரு டிசைன் வச்சுருப்பீங்களா, அதே மாதிரி தான் அந்த பேய் இருக்கும்.
நீங்கள் ஒரு டிசைன் வச்சுருப்பீங்களா, அதே மாதிரி தான் அந்த கடவுளும் உங்கள் கண்ணுக்கு தெரிவார். மற்றபடி உங்கள் ஆழ்மனதின் பதிவுகள் தான் உங்கள் கண்களின் வழியாக வெளியில் பிரதிபலிக்குது. நீங்கள் அந்த ஹிப்னாசிஸ் வீடியோலாம் போட்டு பாருங்கள், சும்மா யூடியூப்பில் டைப் பண்ணி பாருங்கள், வெளியில் எதுவுமே இருக்காது. நீங்கள் அதை அப்படியே நம்புவீங்க, அதன்படி செயல்படுவீங்க. அது மாதிரி தான் நீங்கள் பல சூழல்களில் நீங்கள் செல்ஃபாகவே ஹிப்னாசிஸ் ஆயிடுறீங்க. நீங்கள் கடவுளை பார்த்ததாகவும், கடவுள் உங்கள் முன்னாடி தோன்றுனதாகவும், உங்களுக்கு காட்சி கொடுத்ததாகவும் நீங்களாவே நினச்சிக்கிறீங்க. இதை இதை இன்னும் தாண்டாத சாமியார்கள் தான் இந்த யூடியூப்பில் சுற்றின்னு இருக்காங்க. இந்த ஹிப்னாசிஸ் செய்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்களாம் சாமியார் வேஷம் போட்டால் இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம். ஆனால் அவங்களாம் ரொம்ப ஜென்யூனாக இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க அதை ஒரு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சாமியாருங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல யூடியூப்பில், இமயமலையில் சிவன் இருக்கிறாரு, இங்கே போனால் அவர் இருக்கிறாரு, இங்கே போனால் அவர் இருக்கிறாரு, அந்த மாதிரி உங்களை ஏமாத்துறாங்க. அவங்க உங்களை ஈஸியாக ஹிப்னாசிஸ் பண்ணிட முடியும், இல்லாததை நம்ப வைக்க முடியும். புரியுதுங்களா? இன்னும் ஆழ்மனதையே தாண்டலை, அதுக்கப்புறம் தான் இருப்புலாம் இருக்குது, இறைநிலையெல்லாம் அதுக்கப்புறம் தான் இருக்குது. இங்கே இருக்க எல்லா சாமியார்களும் ஆழ்மனதே இன்னும் தாண்டலை. ஆழ்மனதில் தான் சித்துலாம் இருக்குது. நீங்கள் நினைத்ததை நடக்க வைக்கிற சித்து, மனதின் ஆற்றல் எல்லாம் அங்கே தான் இருக்குது. அதையே தாண்டாத மனிதர்கள் தான் உங்களுக்கு யூடியூப்பில் கிளாஸ் எடுக்கிறதாகவும், யோகம் கற்று தரதாகவும், கடவுளை காண்பிக்கிறதாகவும் உங்களுக்கு சொல்லி தந்துருக்காங்க. நீங்கள் கடவுளை பார்க்கணுமா என்கிட்ட வாங்க, உங்களுக்கு காமிச்சு அனுப்பி விட்றேன். ஆனால் அது உண்மையான கடவுள் இல்லை, நீங்கள் நம்பி வச்சுட்டு இருக்க கடவுள். நீங்கள் எதன் அடிப்படையில் எதை மாதிரிலாம் நீங்கள் இது வரைக்கும் பார்த்து வச்சுருக்கீங்களோ, உங்கள் ஆழ் மனதில் எந்த மாதிரியான பதிவுகள்லாம் இருக்கோ அந்த மாதிரியான கடவுளை தான் உங்களை உங்களால் பார்க்க முடியுமே தவிர, கடவுளை அப்படியே நீங்கள் சிரிக்கிற இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியுமா, டான்ஸ் ஆடுற இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியுமானா முடியாது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாளாக உங்கள் ஆழ் மனதில் சிலுவையில் சுமந்து ரத்தம் ஊற்றுற இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் உருவகப்படுத்தி வச்சுருப்பீங்க. அதே மாதிரி தான் உங்கள் கண்ணுக்கு தெரிவார். சோகமான இயேசு கிறிஸ்து தான் தெரிவார். ட்ரெஸ்ஸே போடாமல் ஆண்டியாக இருக்கிற முருகர் தான் உங்களுக்கு தெரிவார். ஜீன்ஸ் பேண்ட்டு, நைக் ஷூ, இல்லை நல்ல டிஷர்ட்டு, அடிடாஸ் டிஷர்ட் போட்ட கடவுளை உங்களால் பார்க்கவே முடியாதா? முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரியான நம்பிக்கைகளுக்கு உட்படுத்தவே இல்லை, உட்படுத்தப்படவே இல்லை. அதனால் இந்த வெளியில் உங்களுக்கு கடவுளை காமிக்கிறேன், நீங்கள் இறைநிலையை அடைஞ்சிடலாம். இறைநிலையை அடையிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் கிளாஸுக்கு போய் பதினஞ்சாயிரம் கட்டியோ இல்லை இருபதாயிரம் கட்டியோ உங்களையும் ஆழ்மனதையே தாண்டாத மக்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. இறைநிலை அதெல்லாம் தாண்டினது. இதெல்லாம் கைவிட்டால் தான் இறைநிலையே. இந்த மேஜிக்கெல்லாம் கைவிடணும். இந்த ஹிப்னாசிஸ் செய்கிறவங்க தாடி வளர்த்துட்டு காவி உடையோ இல்லை மதங்களுக்கு ஏற்றாற் போல் உடைகளையோ அணிஞ்சிட்டாங்கன்னா அவங்க மிகப்பெரிய சாமியாராக மாறி நிறைய சம்பாதிக்க முடியும். இதில் கொஞ்சத்தை கற்றுட்டு வந்து தான் உங்கள் முன்னாடி வித்தை காமிக்கிறாங்க. தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. நீங்கள் கடவுளை பார்க்கணுமா வாங்க, உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆனால் அது உண்மை கிடையாது. அது ஆழ்மனதின் ஒரு விதமான வித்தை.
அதனால தான் கஞ்சாலாம் அடிச்சிட்டா உங்களுக்கு மேல் மனமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆழ் மனதிலே இருப்பீங்க. எனக்கு சிவன் வந்துட்டார், சிவன் காட்சி கொடுத்துட்டாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வந்து காளியை பார்த்தேன், நிர்வாணமாக பார்த்தேன்னு ஒரு தம்பி சொல்லி சுற்றின்னு இருந்தார்ல, அதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, காளி எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரியவன், அவ்வளோ போய் வெறும் கண்ணால் பார்க்க முடியுமா அப்படின்னு சிலர். இவங்க ஏதோ டெய்லி காளியை பார்க்குற மாதிரி. எல்லாமே உங்கள் ஆழ்மனதில் உங்களுடைய அழுத்தமான நம்பிக்கைகளின் அடிப்படையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து ஒரு மாயமான உலகத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒரு மாயை தான். இங்கே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறது கூட எப்படி உங்கள் கனவு வருதோ அதே மாதிரி இது ஒரு பெரிய கனவு, அவ்வளோதான். இந்த உண்மையை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் உங்களை கவனித்து இந்த ஆழ்மனதெல்லாம் கடக்கணும். இங்கே ஆழ்மனதை கடக்காத தற்குறிகள் தான் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு கடவுள் அது இது அது இதுன்னு கண்டதை பேசுவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்களே உங்ககிட்ட கேள்வி கேட்டு பாருங்கள். இப்போ இந்த பயிற்சிகளோ இல்லை இந்த ஆன்மீகமோ உங்களுக்கு எந்த விதத்தில் உதவி இருக்குது அப்படின்னு கேட்டு பாருங்கள். உங்கள் மனம்தான் உங்களுக்கு உதவி செய்யும். உங்கள் மனதை நீங்கள் பேணி பாதுகாக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்வு சதஞ்சிரும். இவங்களாலலாம் உங்களுக்கு உதவி செய்யவே முடியாது. உங்களுக்கு உதவி செய்வதற்காக இறைவன் மட்டும்தான் இருக்கிறான். அதுவும் உங்கள் கூட மட்டும்தான் இருக்கிறான். உங்கள் மனதை நீங்கள் ஒழுங்காக வச்சுக்காத வரைக்கும் உங்களுக்கு வாழ்வு என்பது இல்லை. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. இல்லை இந்த குருமார்கள் சாமியார்கள்லாம் வழிகாட்டிடுவாங்க. அவங்களாம் இது வரைக்கும் வழிகாட்டினதே சரித்திரமே கிடையாது. வழிகாட்டி வழிகாட்டி அவர்கள் கட்டிடங்களை எழுப்பி கொண்டு அவங்களுடைய போஸ்டரை ஒட்டிக்கிட்டு அவங்க பெரிய ஆளானதாக தான் சரித்திரம் இருக்குதே தவிர எந்த நபரையும் அவங்க உயர்த்தினதாக சரித்திரமே கிடையாது. புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்கள். கடவுள் நிறைய இருக்குது. உங்களுக்கு எல்லா கடவுளையும் தெரிய வைக்க முடியும். வாங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிய வைக்கிறேன். பாருங்கள், உங்கள் கடவுளை பார்த்து கேளுங்க. எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு. எல்லாமே உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் பணக்காரனாக இருப்பதும் சரி, ஏழையாக இருப்பதும் சரி, கடன்காரனாக இருப்பதும் சரி, எல்லாமே நீங்கள் ஆழ்மனதில் வைத்திருக்கும் பதிவுகள் தான். இதை இதை இது இந்த ஆழ்மனதை தாண்டாத சாமியாருங்க தான் இங்கே குவிஞ்சு கிடக்குறாங்களே தவிர இறைநிலையை அடைந்தவங்களாம் இல்லை. இறைநிலையை அடைந்தாங்கன்னா கிளாஸ்லாம் எடுக்க முடியாது. சும்மா இவங்க ஏதோ தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் போட்டு பாருங்கள் ஹிப்னாசிஸ்ன்னு, அதுதான் உங்கள் ஆழ்மனம். அந்த ஆழ்மனதில் இல்லாததை இருக்கிறதா காட்ட முடியும். உங்களை என்ன வேணாலும் பண்ண முடியும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து. உங்களை நீ நான் இருக்கேன், உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் இருப்பேன். நான் மறைஞ்சிட்டேன்னு சொன்னால் மறைஞ்சிருவேன் நான். உங்கள் கண்ணுக்கு மட்டும் நான் மறைஞ்ச மாதிரி தெரிவேன். எல்லாமே பண்ண முடியும். புரியுதுங்களா? அது அதை வச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த சாமியாருங்கெல்லாம் வித்தை காமிச்சிட்ருக்காங்க. உங்களுக்கு எதுவுமே அவங்க கற்றுத்தரதும் இல்லை, கற்றுத்தர போகிறதும் இல்லை. நீங்கள் அவங்கக்கிட்ட ஏமாந்துன்னு இருக்கீங்க, அப்படிதான், அவ்வளோதான். இது அவங்களுக்குமே தெரியாது. அதான் பிரச்சனையே. அவங்க ஏதோ எதையோ கண்டுபிடிச்சதா நினச்சின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்க வச்சுன்னு இருக்கிறது எல்லாம் ஒன்றுமே இல்லாத விஷயந்தான்.
புரியுதுங்களா? கடவுளை உங்களால் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் எந்த மாதிரியான நம்பிக்கைகளை கடவுள் உருவம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கீங்களோ அதை மட்டும் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு எல்லாத்தையும் காண்பிக்க முடியும். எல்லாம் உங்கள் ஆழ்மனதின் பதிவுகளை மாற்றி மாற்றி காண்பிக்க முடியும். புரியுதுங்களா? இந்த ஆழ்மனம் என்பது இறைவன் உங்களுக்கு கொடுத்த பரிசு. அதில் நீங்கள் எதையெல்லாம் கவனமாக வைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த புற உலகில் படைக்கப்பட்டு விடும். ஆனால் அது உங்களுக்கு செய்ய தெரியாது. அந்த சாமியாருங்களுக்குமே செய்ய தெரியாது. அவங்க உங்கள் ஃபீஸை நம்பி தான் இருக்கிறாங்க. அதனால் புரிஞ்சுங்க. அவங்க நூறு பேர் இரநூறு பேருக்கு கிளாஸ் எடுத்து அதை வச்சு தான் அவங்க ஓட்டணும். ஆழ்மனம்னு தெரிஞ்சிச்சுல, சும்மா நினச்சா நடக்கணும்ல. அதுவே அவங்களால நிகழ்த்த முடியாது. அக்னி மழை வர வைக்கிறேன், வெயில் அதாவது நெருப்பு மழை வர வைக்கிறேன், அதனால் எந்த யூஸும் கிடையாது இங்கே. அதெல்லாம் வர வச்சு என்ன பண்ண போகிறோம்? சாதாரண மழையை வர வைக்க முடியுமா? ஒரு கிளாஸ் தண்ணியை உருவாக்கி காமிக்க முடியுமா? எதுவும் முடியாது. எல்லாம் பேசி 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 உங்களை ஹிப்னாசிஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். உங்கள் ஆழ்மனதில் நம்பிக்கையை விதைக்கிறாங்க. நீங்கள் வச்சுன்னு இருக்க எல்லாமே வெற்று நம்பிக்கைகள் தான். நீங்கள் உண்மையின் பக்கம் போகணுன்னா எல்லா நம்பிக்கைகளையும் கைவிட்ட நிலையில் இருக்கணும். இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரியலனாலும் பரவாயில்ல, புரியுறவங்களுக்கு புரியட்டும். அதனால் கடவுளை பார்க்கணும் அப்படின்னா வாங்க, கடவுளை காமிச்சு அனுப்பி விட்றேன். No fees. ஆனால் உங்களுக்கு என்ன கடவுள் தெரியுமோ, நீங்கள் எப்படிலாம் கடவுளை உருவகப்படுத்தி உங்கள் நம்பிக்கையில் வச்சுருக்கீங்களோ அந்த கடவுளை தான் உங்களுக்கு காமிக்க முடியும். இந்த நம்பிக்கைகளெல்லாம் கடந்தால் மட்டும்தான் நீங்கள் தேடுற ஞானமும் இறைநிலையும் இந்த தியானங்களும். தியானம் என்பதே நீங்கள் உங்கள் இருப்பில் இருக்கிறது தானே தவிர செய்யறது இல்லை. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. தியானம் என்பது செய்வது இல்லை, உங்கள் இருப்பில் இருப்பது. நீங்கள் எதுவாக படைக்கப்பட்டீர்களோ அதில் நிலைத்திருப்பது, அது பேர் தியானம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த யோகம் அந்த யோகம் வாசி யோகம் ராஜயோகம் மந்த யோகம் மந்த யோகம் எதனா ஒரு பேரை வச்சிட வேண்டியது, அந்த பேரில் உட்காந்து எதையோ இழுத்து பண்ண வேண்டியது. உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் மனதையே தாண்ட முடியாது, மேல் மனதையே தாண்ட முடியாது. நம்மெல்லாம் பிச்சைக்காரன் போய் அலைஞ்சின்னு இருக்க வேண்டியது தான். இவங்க குருமாரும் கிடையாது. உண்மையான குருத்துவம்லாம் நீங்கள் அனுபவிச்சதும் கிடையாது. உண்மையான குரு கிட்ட சிக்கினீங்கன்னா உங்களை அவர் முழுமையான ஆளாக மாற்றுவார். பகுதி பகுதியாக இருக்கிற உங்களை முழுமையாக மாற்றுவார். அதனால் நீங்கள் கிளாஸுக்கு போகிறதும் ஒரு விதமான வேஷம்தான். இதெல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, அது உங்களோட விருப்பம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னீங்கன்னா உங்கள் இஷ்டம். ஏன்னா யாரும் நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்றத யாரும் ஒத்துக்க போகிறதில்ல. நீங்கள் எல்லாம் தோற்றுன்னு தான் இருக்கிறீங்க. இறைவனை நீங்கள் காணப்போவதே இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது. உங்கள் மனம்னா என்னன்னே தெரியாது. இது வரைக்கும் உங்களுக்கு மனம்னா என்னன்னே தெரியாது. மனதை பற்றி சொல்ல சொன்னால் நாலு பேர் சொன்ன கருத்துக்களை வச்சு ஓட்டின்னு இருப்பீங்க.
உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்களே குருமார்கள், அவங்களுக்குமே மனம்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் படித்து படித்து கக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையில்லாம் உங்ககிட்டேருந்து ஃபீஸு. ஃபீஸ் இல்லாமல் எடுக்க வேண்டியது தானே. என்ன பண்ண அப்படி என்ன இங்கே பெருசாக சாதிக்கிறதுக்கு இருக்குது? யோசிச்சு பாருங்கள். உங்ககிட்ட ஃபீஸ் வாங்கி ஹோட்டல் புக் பண்ணி உங்களுக்கு சோறு போட்டு என்ன என்ன பண்ணிடுவாங்க? என்ன கற்றுருக்கீங்க இது வரைக்கும்? ஒன்றும் இல்லை. அவங்க விற்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுன்னு இருக்கிறீங்க, அவ்வளோதான். அவங்க கற்றுக் கொடுத்த ஏதோ ஒன்று அஞ்சு நிமிஷத்தில் ஏதோ உங்கள் உங்கள் நெத்தியை அமுக்கி விட்டு அமுச்சு விட்றாங்க. தீட்சை கொடுத்ததா? தீட்சைன்னா அது கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? எதையோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க, சரியாயிடுமா அப்படின்னு. நீங்கள் இறைவனை கைவிட்டு விட்டு இறைவன் படைத்த ஒரு ந நபரை நம்பினீங்கன்னா எப்படி உங்களுக்கு எல்லாமே வரும்? இங்கே ஒன்று படைத்தது, படைக்கின்றது, படைக்கப் போகிறது ஒன்று இருக்குது. அதை விட்டுட்டு அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. அதை விட்டுட்டு டம்மிகளின் பின்னாடி சுற்றி நின்றீங்கன்னா என்ன ஆகும்? அந்த டம்மிகள் உங்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்கறது என்ன? ஃபீஸு. ஃபீஸ் இல்லாமல் உங்களுக்கு எதையும் அவங்களால செய்ய முடியாது. அதானே, அப்படி தானே இருக்கிறாங்க. நீங்களாக கொடுத்தா பரவாயில்ல, ஆனால் கேட்டு வாங்குகிற மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. கேட்டு எப்படி பெற முடியும்? நினைத்தா நடக்கணும். கேட்காமலே உங்களுக்காக எல்லாமே நடக்கணும். அது பேர் தானே நீங்கள் இறை நிலையில் இறை சித்தத்தில் வாழ்கிறதுக்கான அத்தாட்சி. ஏதோ மதங்கள் உங்களுக்கு எப்படி நம்பிக்கைகளை ஏற்படுத்திச்சோ அதே போல் இவங்களும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கைகளை ஏற்படுத்தி இவங்க ஒரு சின்ன மதமாக உருவெடுக்கிறாங்க, அவ்வளோதான். இவங்களுக்கு ஒரு நாலு அல்லக்கைங்க வேறு வாழ்கன்னு சொல்கிறதுக்கு. அவங்க எவ்வளோ நாள் தான் வாழுறது? நீங்கள் எப்போ வாழ போகிறீங்கன்னு உங்களையே நீங்கள் சுய ஆராய்ச்சிக்கு உட்படுத்துங்க. உங்களே நீங்கள் கேட்டு பாருங்களேன், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்? எதுக்காக இங்கே இருக்கிறோம்? எதுக்காக பிறந்தோம்? இவங்கெல்லாம் யார்? எதோ எதோ கற்று தரானுங்க, சித்தர்கள்ன்றாங்க. இவங்கெல்லாம் சித்தர்களா? யோசிச்சு பாருங்கள். இவங்கெல்லாம் சித்தர்களா? ஏதோ ஒன்றை கற்றுக்கிட்டு நம்மக்கிட்ட இருந்து வந்து ஒப்பேற்றிட்டு நம்மளை தவறான நம்பிக்கைகளின் அடிப்படையில் வழி நடத்திட்டு யோசிச்சு பாருங்களேன். டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு அதுக்கு பின்னாடி மியூசிக் போட்டுக்கிட்டு அவங்கள ஒரு பெரிய ஆளாக ப்ரொஜெக்ட் பண்ணி, அதுவே அவங்களே வேறு யாருன்னா பண்ணால் கூட பரவாயில்ல, அவங்களே அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு போதையில் தான் நம்மளாம் சுற்றிட்டு இருக்கோம். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அவங்க ஏதோ சொல்கிறாங்கல்ல, இப்படி அப்படி அந்த காலத்தில் இப்படி இந்த காலத்தில் ஏதாச்சும் பண்ணி தான் காமிங்களேன் பார்ப்போம். ஒன்றும் பண்ண முடியாது. வாய் மட்டும்தான் இருக்குது, பேசினே இருக்க முடியும். பேசி பேசி உங்களை நம்பிக்கைகளின் அடிப்படையில் எப்படி பெரிய பெரிய மதங்கள் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு சிறு கூட்டங்களை அவங்களுக்கு உருவாக்கிக்கிறாங்க, அவ்வளோதான். உங்களை தனி மனிதனாக மாற்ற முடியுமா? உங்களை ஒரு இண்டிவிஜுவலாக மாற்ற முடியுமா? நீங்கள் எதுவாக படைக்கப்பட்டீங்களோ அதுவாக உங்களை மாற விடுவாங்களா? அவங்க விட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்கள் மேலே கக்குறாங்களே தவிர உங்களை உங்களை தெரிஞ்சிக்க சொல்லி யாரும் வழிபடுறது இல்லை. தயவுசெய்து உங்களை நீங்கள் தெரிஞ்சுங்க, உங்களை நீங்கள் புரிஞ்சுங்க, உங்கள் மனம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. அதற்கு நீங்கள் எங்கேயும் போக வேணாம். நீங்கள் கடவுளெல்லாம் கண்டுபிடிக்க வேணாம், உங்களை கண்டுபிடிச்சா போதும். ஏன்னா இங்கே கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன்னா நீங்கள் உங்ககிட்ட தானே இருக்கிறீங்க. உங்களை கண் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். உங்களை கவனித்து பாருங்கள். புரியுதுங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய ஏமாத்து வேலை. எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் டெய்லி பண்ணி பண்ணி ஒரு பொருளை உங்களை வாங்க வைக்கிறாங்களோ, அதே மாதிரி டெய்லி வீடியோ போட்டு வீடியோ போட்டு உங்கள் வாழ்க்கையின் கஷ்டங்கள் மறைந்து விடும். யாருக்காச்சும் கஷ்டங்கள் மறைஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மனநிலையிலேருந்து மாறி மாறுபட்டிருப்பீங்க, அவ்வளோதான். கஷ்டமான மனநிலையிலேருந்து இப்போ வேறு ஒரு கஷ்டமான மனநிலை நல்லதுன்னு நினச்சி அதுக்கு மாறுறீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு, அவ்வளோதானே தவிர அவங்க இது வரைக்கும் உங்களுக்கு எந்த நன்மையும் செய்ததே இல்லை. நீங்கள் தனி மனிதனாக மாறாத வரைக்கும் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்க போகிறதில்ல. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிக்காத வரைக்கும், நீங்கள் உங்களுடைய சொந்த மனதில் இல்லாத வரைக்கும், அவங்களுடைய கருத்துக்கள் தான் உங்கள் வாழ்வை ஓட்டின்னு இருக்குமே தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லைன்றது தான் உண்மை. அதனால் உங்களை கவனிங்க. ஹிப்னாசிஸ் நேரம் இருந்தால் போட்டு பாருங்கள். இதன் அடிப்படையில் தான் எல்லா சாமியாருங்களும் அவங்க பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை உங்ககிட்டேருந்து ஃபீஸு. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இல்லைன்னா ஃபீஸ் வாங்காமல் சொல்லி கொடுத்துட்டு போவாங்கல்ல. இல்லைன்னா உங்களுக்கு என்ன அவங்க ரெக்கார்டு வச்சுருக்காங்க? என்ன நல்லா ஆயிடுச்சா, நான் சொல்லி கொடுத்தேன், உங்கள் வாழ்க்கை சரியாயிடுச்சான்னு என்னைக்குன்னா கேட்டிருக்காங்களா? அடுத்த கிளாஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ஃபீஸு, இதை விட அட்வான்ஸ் லெவலு, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இருபத்தஞ்சாயிரரூபா வாங்க பார்ப்பாங்க. இப்படி தான் அவங்க அசிங்கமாக நடந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் உங்களை புரிஞ்சுங்க. அவங்க எப்படின்னா இருக்கட்டும், அதில் போய் சேர்றவங்க சேரட்டும். ஆனால் இதை கேட்குறவங்க உங்களை தெரிஞ்சுங்க. இந்த கடவுள், உங்களுக்கு காண்பிக்கப்பட்ட கடவுள், நீங்கள் வச்சுன்னு இருக்க கடவுள், இந்த கோயில்கள் எதற்காக, இதெல்லாமே மனிதர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை ஒரு விதமாக ஹிப்னாசிஸ் செய்து நம்ம வாழ்க்கையை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் இந்த உருவங்கள்லாம் நம்மளுக்கு படைக்கப்பட்டு இந்த கோயில்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி வேறு எதுக்காகவும் இல்லை. உண்மையான கடவுள் உருவங்களால் அமைந்தது அல்ல. நீங்கள் வச்சிட்ருக்கிறதெல்லாம் உங்களை ஒரு வழியாக நல்வழிப்படுத்துறதுக்கு. இதன் அடிப்படையில் நிறைய பேர் உங்களை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. உண்மையாக இந்த யூடியூப்பில் உலாவிட்டு இருக்காங்கல்ல, ஃபீஸ் வாங்கிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்கல்ல, யோகம் தியானம், இதெல்லாம் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பயன்படாது, பயன்படவும் போவதில்லை. பயன்பட்டவர்கள் எங்கே என்று அவர்களிடம் கேளுங்கள். நீங்கள் மட்டும் எப்படி இப்படிலாம் ஆனீங்கன்னா, நிறைய கற்றுக்கிட்டேன், சரி இதை தான் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுக்கலான்ற மனநிலைக்கு வந்தவங்க தான் அவங்க. அவங்க உண்மையான குருமாரும் கிடையாது. குருத்துவம் என்பது வேற. என் ஞான ஆசிரியரிடமிருந்து குருத்துவத்தை கற்றுக்கணும். குருக்கள்லாம் அவங்கள அவரை வந்து பார்த்து குருன்னா எப்படி இருக்கணும்னு கற்றுன்னு போகணும். புரியுதுங்களா? என் ஞான ஆசிரியர் இதிலிருந்து முற்றிலுமான விடுபட்டவர். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சால் நல்லது, புரியலனாலும் நல்லது, திட்டினாலும் நல்லது, திட்டலனாலும் நல்லது. என்னோடய வேலை சொல்கிறது நான் சொல்லிட்டேன். இதை நீங்கள் எடுத்துக்கினாலும் நல்லது, எடுத்துக்கலனாலும் நல்லது. இல்லை நான் போதையிலே தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் இருங்க. இல்லை நான் தெளிவடைய போகிறேனாலும் தெளிவடைங்க. எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். ஏன்னா உங்கள் கையில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்குது. உங்கள் மனதை நீங்கள் தான் பேணி பாதுகாத்துக்க முடியும். உங்களை நீங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. கடவுளை கண்டுபிடிக்கிறது உங்கள் வேலை கிடையாது. சரிங்களா? நல்லது. இறைவன் போதுமானவன்.